பண்டைய காலத்தில் ஹிரண்யகசிபு என்ற அசுரரசன் இருந்தான். அவன் மிகுந்த தவம் செய்து பிரம்மாவை மகிழச் செய்தான். பிரம்மாவிடம் வரம் கேட்டான், மனிதனாலும் இல்லை, மிருகத்தாலும் இல்லை, உள்ளேயும் இல்லை, வெளியேயும் இல்லை, பகலிலும் இல்லை, இரவிலும் இல்லை, ஆயுதத்தாலும் இல்லை, உன்னை யாரும் கொல்ல முடியாது என்று வரம் தந்தார். அந்த வரத்தின் பெருமையில் ஹிரண்யகசிபு அகந்தையுடன், உலகமே தன்னுடைய ஆட்சி என்றான். ஆனால் அவன் மகன் பிரகலாதன் மட்டும் அசைக்க முடியாத விஷ்ணுபக்தன். எப்போதும் ஓம் நமோ நாராயணாய என்று பக்தியுடன் ஜபித்தான். இதை பார்த்த ஹிரண்யகசிபுக்கு கோபம் வந்து, உன் விஷ்ணு எங்கே இருக்கிறார் என்று கேட்டான். அமைதியாக பிரகலாதன், எங்கும் நிறைந்திருக்கிறார் விஷ்ணு. ஏன் இந்த தூணிலும் கூட இருக்கிறார் என்றான். அந்த வார்த்தை கேட்டு கோபமடைந்த ஹிரண்யகசிபு, அரண்மனையில் ஒரு தூண் அருகே சென்று தூணை தட்டி இந்த தூணிலா விஷ்ணு இருக்கிறார் என்று கேட்டு தூணை அடித்து உடைத்தான். உடனே அந்த தூணிலிருந்து அரைமனிதன் அரைசிங்கம் போல நரசிம்ஹர் பீடிகையுடன் தோன்றினார். இதை சற்றும் எதிர்பாராத அரசன் அதிர்ந்து போனான். அது சாயங்கால நேரம், பகலும் அல்ல, இரவும் அல்ல. அரண்மனையின் வாசலில், உள்ளுமல்ல வெளியுமல்ல. நரசிம்ஹர் தனது கூரிய நகங்களால் ஆயுதமின்றியே ஹிரண்யகசிபுவின் மார்பைப் பிளந்தார். அசுரன் அழிந்தான், பக்தன் வென்றான். நரசிம்ஹர் பிரகலாதனுக்கு ஆசீர்வதித்தார். உலகத்திற்கு ஒரு உண்மையை உணர்த்தினார். பக்தி எப்போதும் அகந்தையை வெல்லும்.